அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் அல் குர்ஆன் ஷரீஃப் சூரத்துல் கஸஸ் எழுபத்தி ஏழாவது வசனத்தில் இவ்வாறு சொல்லுவான், வபதகி ஃபீமா ஆதாக்கல்லாஹு தாரல் ஆஹிரா. இந்த உலகத்தில் நன்மைகள் செய்வதின் மூலமாக, நல்லறங்கள் செய்வதின் மூலமாக இறை அருளால் நீங்கள் மறுமையை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று இந்த வசனத்தில் இறைவன் சொல்லுவான். அதனை வாக்கியமாக சொல்லக்கூடிய நேரத்தில் துன்யா மஸ்ராத்துல் ஆஹிரா, இந்த உலகம் என்பது மறுமையினுடைய விவசாய நிலம். இந்த உலகத்தில் நம்ம எதனை விதைக்கிறோமோ அதனை தான் நம்ம மறுமையில் அறுவடை செய்ய முடியும். நன்மைகளை விதைத்து நன்மையை நம் மறுமையில் அறுவடை செய்வோம் என்பது இந்த வாக்கியத்தினுடைய கருத்து. இந்த உலகத்தில் நன்மை செய்வதற்கும் நல்லறங்கள் புரிவதற்கும் இறைவன் பலவிதமான வழிகளையும் வாய்ப்புகளையும் வசதிகளையும் ஏற்படுத்தி தந்து விட்டான். அதை எவ்வாறு செய்தால் நன்மையாக ஆகும், பன்மடங்காக நன்மைகளை பெற முடியும் என்பதை இறை தூதர்களின் மூலமாக இறைவன் வழிகாட்டம் செய்து விட்டான். அல் குர்ஆனின் மூலமாக, ஹதீஸு மூலமாகவும் இறைவன் வழிகாட்டி கொண்டும் இருக்கிறான். அதே நேரத்தில் அந்த நல்லறங்களை எவ்வாறு உலக ஆதாயமாக ஆக்க முடியும், எப்படி லாப நோக்கத்தோடு செய்து அதனை பன்மடங்கு உலக ஆதாயத்தை பெற முடியும் என்பதற்குண்டான வழிகளையும் வசதிகளையும் ஷைத்தானும் ஏற்படுத்தி விட்டான். அதை வழிகாட்டுவதற்குண்டான பலவிதமான பொருளாதார வல்லுநர்களையும் இறைவன் இந்த உலகத்தில் ஏற்ப ஷைத்தான் ஏற்படுத்தி தந்து விட்டான். இந்த இடத்துல ரெண்டே ரெண்டு சாய்ஸ் தான், ஒன்று உலகமாக மறுமையா, எதை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சுனன் இப்னு மாஜா, தப்ரானி, பைஹக்கி போன்ற ஹதீஸ் நூல்களில் இவ்வாறு ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. என மேராஜ் இரவுக்கு அழைத்து செல்லக்கூடிய நேரத்தில் சொர்க்கத்தினுடைய வாசல்ல இவ்வாறு எழுதப்பட்டிருந்துச்சு. அஸ்ஸதகத்து பியாஷிரி அம்சாலி, ஒரு நபர் தான தர்மம் செய்கிறார் என்று சொன்னால் அவருக்கு அது போன்று பத்து மடங்கு நன்மைகள் கொடுக்கப்படும் என்றும், வல் கருது, ஒரு நபர் கடன் கொடுக்கிறார் என்று சொன்னால் சமானே தாஷர், அது கடனை போட்டு கடனை கூட்டு பதினெட்டு மடங்கு நன்மைகள் அவருக்கு கொடுக்கப்படும் என்று எழுதப்பட்டிருந்துச்சு. நான் ஜிப்ராஹிம்கிட்ட கேட்டேன், அது எப்படி தான தான தர்மத்தை காட்டிலும் கடன் கொடுக்கிறது சிறந்ததாக அமைய முடியும் என ஒரு கேள்வி கேட்கக்கூடிய நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, தான அன்ன சாயில தான தர்மம் கேட்கக்கூடியவர் எஸ் அலு இந்தஹு, அவர்கிட்ட அந்த பொருள் இருந்தாலும் அவர் தான தர்மம் கேட்பார், நம்மளும் கொடுப்போம். ஆனால் வல் முஸ்தக்ரீலு, கடன் கேட்கக்கூடிய நபர் லா எஸ் தக்ரீலு இல்லாமின் ஹாஜத்தின், அவருக்கு தேவைக்கு தவிர அவர் கடன் கேட்க மாட்டார். அதனால் தான் ஒரு நபர்னுடைய தேவையை நிறைவேற்றுவது தான தர்மத்தை விட சிறந்தது என்று இறைவன் இந்த வாசகத்தில் எழுதி இருக்கு வாசலில் எழுதியிருக்கிறான் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பதில் சொன்னாங்க. எப்படிப்பட்ட ஒரு நன்மையை வட்டி என்ற ஆதாயத்தின் மூலமாக ஷைத்தான் கெடுத்து விட்டான் பார்த்தீர்களா?